மக்களே, welcome to Telly Talks. Yes, இன்னைக்கு இந்த ஷெடியூலோடைய லாஸ்ட் டே. பட் இருந்தாலும் நம்ம எல்பி வந்து லைவ் கொடுத்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது எந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உத்து பார்த்துட்டு இருந்தேன். பட் ஃபைனலி இந்த வீடு வந்து நம்ம காவேரி இப்போ ரெண்டலுக்கு இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் தான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. பட் அதே லொக்கேஷனில் ராகினியும் இருக்காங்க, சித்தியும் இருக்காங்க. ஸோ மேபி அவுட்டோர் ஷூட்டாக கூட அவங்களுக்கு இருக்கலாம். பட் இப்போதைக்கு அவங்க எல்லாரும் ஒரே இடத்துல ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க அப்படின்றது தான் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாமி எங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டதுக்கு அவர் வந்து ஷூட்ல இருக்காரு, ஐ மீன் சீன் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, மகாநதி எண்ட் ஆக போகுதா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க நல்லா தானே போயிட்டு இருக்கு, அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட் போகும் அப்படின்னாங்க. ஸோ நேற்று தௌசண்ட்ல இருந்து இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ப்ரொமோட் ஆகியிருக்கு. இது வந்து இன்னும் ஹாப்பியான நியூஸ். என்ன சீன் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அப்போதைக்கு இப்போதைக்கு அவங்க இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்றதும் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ சும்மா அங்கே ஏதோ ஒரு சின்ன சீன் எடுக்கிறதுக்கு மட்டும் விஜய் வீட்டுக்கு போயிருப்பாங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு. இங்கே அந்த லைவ் வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த லைவ் வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணல, ஃபேன் பேஜ் தான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க.
அப்படி இல்லடி.
அப்படி தாண்டி ஐயோ,
ஏன்
எங்க செட்டுக்கு இன்னைக்கு நிறைய பலவிதமான ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம்
இல்ல இல்ல, திரும்ப பழைய ஆர்டிஸ்ட்லாம் வந்திருக்காங்க, பல ஆர்டிஸ்ட்லாம் வரல.
அதனால வந்திருக்காங்க. சித்தி வந்திருக்காங்க, ராகினி வந்திருக்காங்க, பசு வந்திருக்காங்க.
இப்ப அவங்க அதுக்குள்ள கதை எழுதுவாங்க, எதுக்கு இவங்கெல்லாம் வராங்க.
அவங்க இப்ப சீன்ஸ் எழுதி நம்மள டேக் பண்ணுவாங்க.
ஆமா
சோ அவங்க எல்லாரும் வந்திருக்கிறதுனால ஒரு லைவ் போய் நான் பேசுறப்ப நீ இன்டரப்ட் பண்ற.
ஓகேடி, இப்படியே போட்டுக்கிறேன் ஷால். இப்ப ஷால் போட்ட மாதிரி இருக்கா? இதான் ராகினி வேலையே அதுதான்.
ஏய் நீ ராகினி இல்லடி, சாத்திகாடி. ஏடி ராகினி யோசிக்கிறேன்.
சாரி, கேரக்டராவே வாழ்ந்து.
இப்போதைக்கு நாங்க வந்து லக்ஷ்மி பிரியா, இவங்க வந்து சாத்திகா, அங்க வந்து தாரிணின்னு ஒரு கிரீச்சர் உட்காந்துட்டு இருக்கு. அத நீங்க கண்டுக்காதீங்க, விட்டுருங்க.
ஆ
அவங்க ஹாய் சொன்னாங்க, நான் திருப்பிட்டேன் கேமராவை.
இப்படி வந்தா இப்படி பண்ணி என் லிப்ஸ்டிக் போயிடுச்சா?
சாரி
ஓகே இருக்கு.
என் மூஞ்சில மேக்கப்பே இல்ல, லிப்ஸ்டிக்.
ஏய் நான் ஏய் யாரா லவ் பண்ணாங்க என்ன? Sumathi, I love you too.
I love Sathika.
Sumathi Sumathi
Sumathi சாத்திகாவை love பண்றாங்க.
பண்ணட்டோம்டி.
பரவாயில்லடி, என்னையும் லவ் பண்ணா நல்லா இருக்கும்டி.
இப்ப பாரு லைனா பண்ண போறாங்க.
அக்கா நீங்க யாராவது லவ் பண்றீங்களா? எந்த அக்காவை கேக்குறீங்க?
ஆ கரெக்ட்.
இந்த பிரேம்ல ஒரு மூணு நாலு அக்கா இருக்கும், எந்த அக்காவை கேக்குறீங்க?
ஆமா ஆமா ம்
உம் இது மேல நிறைய பேர் பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன், பாத்துருவோம். ஐயோ,
அப்படிதான்.
miss you so much, universe manifestation dot S L. Okay thank you. ஐயோ ஏண்டி மிஸ் யூக்கு thank you சொன்னேன்.
தெரியலடி, நீ கொஞ்சம் அப்படிதான் ஆயிட்ட.
ஓ வாழ்நாள்ல உங்களை ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும்.
வாழ்நாள்ல உங்களை ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும். இதோ பாருங்க. ஆமா இருடி, சாப்பிட்டியா யாருன்னு கேட்டிருக்காங்க. யுகேஷ் கேட்டிருக்காங்க. நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஏய்
இப்படி வச்சுனா ரெண்டு பேர் மூஞ்சும் தெரியும் டி.
ஏய் சாரி டி, எனக்கு இந்த லைவ்ல போன எப்படி பிடிக்கணும்னே தெரிய மாட்டேன்.
இந்த செட்டிலே அதிக லைவ் போறது இவதான், சரியா? ஆமா, எத்தனை லைவ் நீ போயிருப்ப?
சத்தியமா எல்லா லைவும் நான் இப்படி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அத தாண்டி பண்ண எப்படி தெரியுமா, நீ எங்க அம்மா மாதிரி லைவ் வச்சு பேசுற. எங்க அம்மா வீடியோ கால் அப்படிதான் attend பண்ணுவாங்க, இப்படிதான் வீடியோ கால் பேசுவாங்க.
We are nineties kids, நாங்க அப்படிதான்.
மம்மி இல்ல நான் சொல்றேன், மம்மி பின்னாடி போ மம்மி, இப்படி போவாங்க.
மூக்கோ வாயோ மட்டும் பிதுங்கி போடாம.
ஐயோ போன இப்படி வச்சுட்டு நீ மட்டும் பின்னாடி போ.
அப்படி நீங்க தெளிவா சொல்லலங்க.
அந்த மாதிரி தான் நீங்க பண்றீங்க.
இப்போ நீங்க சொல்லித்தாங்க, நான் கத்துக்கிறேன். காவேரி எத்தனை ப்ராமிஸ் பண்ணுவீங்க? விஜய விட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது சீன் அப்படி வந்திருக்கு, நான் என்னங்க பண்றது? சுவாமி எங்க லக்ஷ்மி அவர் சீன்ல இருக்காரு. Hi guys, I am your big fan from Mahanadhi.
Mahanadhi. ஓ
Thank you. வணக்கம் கா, வணக்கம்.
Welcome.
You both friends? Yes. Hi Jem.
அக்கோ அப்படின்றாங்க யாரோ. பாலகிருஷ்ணா.
Yes டா,
ஏய், யாரு வேர்க்கடலை வாங்கி கொடுத்தா?
இங்க இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
நாங்க கடலை போறோம்.
சொல்றாடா, வரேன். Two minutes two minutes door சாத்துங்களேன், நான் வரேன். நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடு. அக்கா நீங்க ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க.
கிரீன் சுடி நேம் என்ன?
அக்கா நீங்க ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க.
யார் அது?
அச்சோ.
Rajkani. Thank you Rajkani.
Green chudi name என்னன்னா அவங்க பேர் சாத்திகா. இந்த சீரியல்ல வந்து அவங்க ராகினியா நடிக்கிறாங்க. அவங்க எப்பவுமே அழகா தான் இருப்பாங்க.
என்ன தெரியலன்னா இந்த சீரியலை நீங்க பாக்கலன்னு அர்த்தம்.
Hi Praveen, I love you, I love you.
Praveen. Hello guys.
Hi guys. Aisha, I love you too. Uh, Is Mahanadhi going to the end? Why? ஐயா நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஏன் இப்படிலாம் கேள்வி கேக்குறீங்க? நோ, இன்னும் ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸாவது வரும். ஸோ வந்து இப்படிலாம் கேள்வி கேட்டு எங்க மனசை புண்படுத்தாதீங்க. இங்க பாருங்க, இப்படி கடலை போட்டு சாப்பிட்டு ஹாப்பியா இருங்க.
ஆமா,
அங்க பாருங்க, அவர் கடலை போட்டு எப்படி சாப்பிட்டு இருக்காரு.
லைவ் லைவ் கார்த்திக் மாட்டிக்கிட்டீங்க.
அவர் பேர் வந்து பொம்முக்குட்டி கார்த்திக்.
உள்ள வரவங்க எல்லாம் லைவ்ல வருவாங்க.
வாங்க லைவ்ல வந்து இவங்க தான், இவங்களை நீங்க பாத்துட்டீங்க.
பாத்துட்டாங்க. இவங்கள பாருங்க.
இந்த இந்த ஒரு அழகை நீங்க இப்ப பாத்துட்டீங்க.
ஆமா, இங்க ஒரு எக்ஸஸ் அழகு இருக்கு அவங்கள.
இங்க ஒரு எக்ஸஸ் அழகு இருக்காங்க, அவங்கள பாருங்க. ஹாய் ஹாய், அச்சோ கொஞ்சிட்டாங்க என்ன. ஓகே, இவர் தான் கார்த்திக், பொம்முக்குட்டி கார்த்திக். அடுத்து வந்து இவர் வந்து எங்களோட காஸ்டியூம் எல்லாம் அழகழகா அயன் பண்ணி கொடுத்து எங்களை வந்து பியூட்டிஃபுல்லா காட்டுறவர் இவர் தான். அடுத்து இவர் நம்மள நம்மளோட ஷாம் சுந்தர் புதுசா ஏடியா ஜாயின் பண்ணிருக்காரு மகாநதியில. என்னாச்சு?
Sir hi sir.
Okay,
நான் வரவா?
என்னடி நான் லைவ் ஓடியே வந்துட்டேன். ஷிட். Okay bye.